தீர்வு வழங்க முடியவில்லை, ஏன் இன்று வரை மக்களோடு பேச முடியவில்லை என்பதை நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் கேள்வியாக கேட்க விரும்புகின்றோம். அது மட்டுமல்லாது இந்த ஜேவிபியிலே மிக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய சந்திரசேகர் இங்கிருக்கின்றார். அவரோடு இன்னும் மூன்று கைப்பொம்மைகளாக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். மிக தீவிரமடைந்துள்ள இந்த பிரச்சனை, அது மட்டுமல்லாது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த பிரச்சனைக்கு ஏன் யாரும் முன்வந்து ஒரு தீர்வை வழங்குகிறார்கள் இல்லை என்ற கேள்வியை நாங்கள் முன்வைப்பதோடு, இங்கு நீங்கள் பார்க்கலாம், இன்று போலீசார் தண்ணீர் தாங்கிகளுடன் ஒரு நீதி நீதி கேட்கும் ஒரு போராட்டத்திற்கு தாக்குவதற்காக வருகை தந்து நிற்கின்றார்கள். இவர்கள் யாரை காப்பாற்றப் போகின்றார்கள் என்றால் தென்னிலங்கையில் வர வரக்கூடிய இனவாதிகள். அந்த இனவாதிகளை எங்கே யாழ்ப்பாணத்துக்குள் வரவிடாமல் முதலில் திரத்த வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வருவது யாழ் மக்களோடு உறவாட அல்ல. யாழ் மக்களோடு உறவாடக்கூடியவர்கள் இங்கு இருக்கக்கூடிய விடயங்களை பார்க்கக்கூடிய சிங்கள மக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் இந்த இனவாதிகள் யார், இவர்களது நோக்கம் என்ன? இவர்கள் நாங்கள் இறந்த மக்களுக்காக ஒரு நிகழ்வை செய்யும் பொழுது அங்கு வந்து ஏற்றப்பட்ட மெழுகுதிரிகளை காலால் உதைத்த மதுபாசனவின் தலைமையில் இருக்கக்கூடிய சிங்கள ராவை என்ற அமைப்பு தான் இங்கு வருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இவர்கள் எதற்காக இந்த கட்டுமானத்தை அமைத்திருக்கின்றார்கள், எதற்காக இங்கு வருகின்றார்கள் என்ற நோக்கத்தை நாங்கள் முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட முடியாது. ஏனென்றால் இது ஒரு அரச ஒடுக்குமுறையின் அடையாளமாக இருக்கின்றது, அரச ஆக்கிரமிப்பினுடைய அடையாளமாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் தமிழ் மக்கள் மேல் என்ன வகையான அடக்குமுறைகளை இது சிங்கள அரசு செய்ததோ அதே அடக்குமுறையின் ஒரு வடிவமாக இன்று இது வந்து நிற்கின்றது. இதன் தொடர்ச்சி எங்களுக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இன்று தென்னிலங்கையில் பேசுபொருளாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இதனை சுமூகமாக தீர்ப்பதற்காக தொடர்ச்சியாக அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம். தென்னிலங்கையில் நெடுஞ்சாலை அபிவிருத்திக்காக, நீர்ப்பாசன அபிவிருத்திக்காக நூற்றுக்கணக்கான விகாரைகள் இடித்தளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் தமிழ் மக்கள் என்று வரும்பொழுது இவர்களுக்கு ஆணவமும் தமிழ் மக்களை அழித்தொழிக்க வேண்டும் என்ற சிந்தனையும் தான் ஓங்கி இருப்பதனால் அவர்களால் இதை செய்ய முடியாமல் இருக்கின்றது. விகாரைகளை இடிப்பதொன்றும் புதுதல்ல, விகாரைகளை இடித்து தள்ளி இருக்கின்றார்கள். நாங்கள் இடிக்கின்ற என்ற வசனத்தை கூட பாவிக்காமல் அகற்றுங்கள் என்று மரியாதையை தான் கேட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அரசாங்கம் இதற்கு மேலும் இந்த விடயத்தில் மௌனம் சாதிப்பது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இந்த மோசமான இனவாதிகளை அவர்களுடைய இனவாதத்தையும் பற்ற வைக்கின்ற ஒரு செயல் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
உயர் பாதுகாப்பு வலயமாக பேணப்பட்டு வந்ததால் நாங்கள் நினைக்கும் யுத்தம் நிறைவடைந்த போது இந்த காணி விடுபடும். அது வரைக்கும் உயர் பாதுகாப்பு வலயமாக வச்சிருக்கிறோம். யுத்தம் நிறைவடையும் போது விடுபடும் என்று எதிர்பார்த்தோம். தொண்ணூறாம் ஆண்டுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு இருபத்தேழு வருஷம் இராணுவத்தின் பூரண கட்டுப்பாட்டுக்கான இந்த காணி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழு அளவில் இந்த கா வடத்துக்கு நாங்கள் ஓரளவு வரக்கூடிய இருந்தது. வந்தபோது எங்கட காணிக்குள்ள அந்த குறிப்பிட்ட காணிக்குள்ள இந்த லேனுக்குள்ள ரெண்டாவது காணி அதுக்குள்ள எங்களை விடையில்லை. அப்போ அதுக்கு சொல்லப்பட்ட காரணம், உங்களோட வீட்டில் தான் கிச்சன் இயங்குது, அந்த இராணுவ தளத்துக்குரிய கிச்சன் வந்து உங்களோட இதுக்கெல்லாம் இயங்குது. ஆனபடியாக நாங்கள் அந்த கிளியர் பண்ணி போட்டு நாங்கள் விடுறோம், அது வரைக்கும் இதுக்கெல்லாம் நீங்கள் வரையலாது என்று சொல்லித்தான் அந்த எல்லைப்படுத்தப்பட்டு எங்களுக்கு அந்த காணிக்கு மற்ற இடங்கள் விடுபட்ட போதும் அந்த குறிப்பிட்ட எல்லைப்படுத்தப்பட்ட பகுதி வந்து எங்களுக்கு விடையில்லை. அப்போ நாங்கள் யோசிச்சாங்க என்றால் அந்த கிச்சனுக்குரிய ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு ஒன்று இருக்குது, அதை அகற்றி போட்டு விடுவினோம்னா நாங்கள் நினைத்திருந்தோம். அந்த காலப்பகுதியில் தான் ஸ்ரீசேன கூரே கவர்னராக இருந்தபோது ஒரு அடிக்கல் நாட்டப்பட்டது. அது இதிலிருந்து தளபதியாக இருந்த சவேந்திர சில்வாவால் மீண்டும் ஒரு அடிக்கல் நாட்டப்பட்டதாக நாங்கள் அறிந்தோம். எங்களுக்கு அது புது விஷயமா இருந்தது. ஏன் சரி, முதல் கவர்னரால் அடிக்கல் நாட்டப்பட்டது, அப்போ அதுக்குள்ள தான் அது கட்டட அமைப்புகள் வரும் என எதிர்பார்க்கப்பட்ட போதும் திருப்பி ஒரு அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த நேரம் கொரோனா டைம், எங்களால் அந்த உரிய இடத்துக்கு வர முடியவில்லை. ஆனால் பின்னர் பார்த்தபோது ஒரு கட்டிடம் ஒன்று எங்களோட வீட்டுக்கு மேலான ஒரு கட்டமைப்பு ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது தெரிந்த போது நாங்கள் நேரம் ஒரு ஹோட்டல் ஒன்று கட்டிடம் போல இருக்கு. சில வேளை இந்த டூரிஸ்டாக வராக்களுக்கு ஏதாவது தங்குமிட வசதிகள் எழும்பிக் கொண்டிருக்கிறது தெரிந்தது. பின்னர் தான் தெரிந்தது அது ஒரு விகாரியாக அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்படும் போது தான் தெரிந்தது எனக்கு. ஓஹோ, அப்போ இந்த விகாரை கட்டுறதுக்காக தான் மூடி கட்டி வைத்திருந்தார்கள் என்று அதுக்கு பிறகுதான் நாங்கள் சுதாரித்து கொண்டோம், ஓஹோ இதுக்கு விகாரம் வந்திருக்கு. இப்போ பிரச்சனை என்னென்றா, எங்களுக்கு சின்ன ஒரு சந்தேகம் இருந்தபடியாக நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே பிரதேச செயலகத்தில் இது தொடர்பாக முறையிட்டிருந்தோம். விகாரை கட்டுவதாக கூறப்படுகிறது, எங்களை உள்ளுக்கு விடியவில்லை என்று டிசிசி மீட்டிங்கில் சொல்லியிருந்தோம். எல்லா விதமான முன்னெடுப்புகளையும் நாங்கள் செய்திருந்தோம். பிரதேச சபை அதுக்குரிய கவனம் எடுப்பதாக கூறியிருந்தாங்க. அப்போ இந்த காணி வந்து விகாரைக்குரிய காணி என்றதெல்லாம் பொய் என்பது இப்போது நிரூபணமாகிவிட்டது. எனவே அது தேவையில்லாத விடயமாக இருந்தாலும் இந்த காணி வந்து என்னுடைய தாய் மாமன், என்னோட அம்மாவினுடைய அன்னையுடைய காணி. நாங்கள் ஆனால் இந்த வீட்டில் தான் பிறந்து வளர்ந்தோம், இந்த வீட்டில் தான் இருந்தோம். பின் பின்னாடிக்கு நான் மறிவண்ணது மாமாவின் மகள். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த மாமாவின் மகள் கூடிய சீதன காணியாக கூட அந்த காணி எங்களுக்கு வர இருந்தது. ஆனால் மாமாவால் கூறப்பட்டு இந்த காணி ஆண்வழி சந்தையிடம் இருக்கணும், என்றால் இது பரம்பரை காணி, நூறு வருஷம் தனது பரம்பரையிடம் இருக்கணும் என நினைத்த எனது மாமனார் எனது மச்சானுக்கு, எனது மனைவியின் அண்ணாவிடம் அந்த காணியை ஒப்படைத்து விட்டு எங்களுக்குரிய தத்துவத்தை தந்தார். நீங்கள் இதை எப்பவும் பராமரிக்கலாம், ஆனால் அவர் ஆண்வழி சந்தையிடம் இருக்கணும். அவ்வாறான ஒரு காணிக்குள் ஒரு விகாரியை அமைத்து எங்களை வெளியேற்றிவிட்டு அந்த விகாரைக்குள் தொழு பூசைகள் நடத்துவது என்பது உண்மையிலே பௌத்த மதத்துக்கே விரோதமானது. பௌத்த மதம் எங்கும் சொல்லவில்லை ஏழைகளின் காணியை பிடித்து அதுக்குள் ஒரு விகாரை அமைத்து கும்பிடுங்கள் என பௌத்தம் சொல்லவில்லை. பௌத்த மதத்தை நட்புக்கிடமாக கேலிக்குரிய விடயமாக மாற்றப்படுகிறது வெறும் அரசியல் லாபத்துக்காக. அதேவேளை இதில் பல விடயங்கள் இருக்கிறது, நாங்கள் கணக்கு நிறைய கதைக்கலாம்.
இந்த காணிக்குள்ள வந்து தனியார் காணிக்குள்ள விகாரை கட்டப்பட்டிருக்கு, அரச நிதி எடுக்கப்பட்டிருக்கு. எவ்வாறு எடுக்கப்பட்டது? அரச நிதி ஒரு தனியார் காணிக்குள் விகாரை கட்டப்படுவதற்கு எவ்வாறு எடுக்கப்பட்டது? எனவே நிதியியல் குற்றவியல் சட்டத்தின்படியே இதற்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இப்பொழுது ஊழல் ஊழல் சொல்லி ஊழல்களை பிடித்துக் கொண்டிருக்கும் அரசாங்கம் இங்கே நடைபெற்ற ஊழலை விசாரித்தால், ஊழலுக்கு எதிரான விசாரணை எடுத்தாலே இந்த மூலதனமாக மாற்றுவார்களா என்றால் மிகப்பெரிய ஒரு அனர்த்தம் இந்த விகாரையை கருவாக கொண்டு ஒரு பெரிய ஒரு அனர்த்தம் ஒன்று ஏற்படுவதற்கான சாத்தியம் இருக்குது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை இங்கே எல்லாரும் சொல்றார்கள் மத நல்லிணக்கத்தை குழப்பியதாக. அந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலும் பார்க்க மோசமான ஒரு விளைவை இந்த விகாரை எதிர்காலத்தில் ஏற்படுத்த போகிறது. தயவு செய்து உண்மையான பௌத்தத்தை பின்பற்றும் சிங்கள மக்களுக்கு எங்களுக்கு அவர்களுக்கு அதை கொண்டு செல்ல முடியவில்லை. காரணம், எங்களுக்கு சிங்கள மொழி தெரியாது. அதை விட சிங்கள ஊடகங்கள் இதற்கு முக்கியத்துவம் வழங்குவதாகவும் தெரியவில்லை. எனவே சிங்கள ஊடகங்கள் தயவு செய்து என்பதை முதல் அவர்களிடம் தெளிவுபடுத்தணும். அவர்கள் அந்த பிரச்சனையை சிங்கள மக்களிடம் கொண்டு போகணும். இதை நாங்கள் கொண்டு போனால் இது இனவாதம். ஆனால் சிங்கள அரசு அல்லது என்பிபி அரசு சிங்கள மக்களிடம் இந்த பிரச்சனையை கொண்டு போது நியாயம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படுற நியாயமாக இது கருதப்படும். எனவே தயவு செய்து அரசு கூடிய கவனம் செலுத்தி விரைந்து நடவடிக்கை எடுத்து இதற்கான தீர்வை வழங்க வேண்டும். அதாவது எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தத்துக்கு உரிய பொறுப்பை.
உண்மையான பௌத்தத்தை பின்பற்றார்கள் ஒருவருமே இங்கே வர்றது வந்ததா எனக்கு தெரியல. காடையர்களும் ஒரு ஒரு இன விரோதிகள் தான் அவங்க வந்ததா நான் நினைக்கிறேன். ஏன்னா அது எவிடன்ஸே இருக்குது. கோ மல்லா நீதிமன்றத்தெல்லாம் கோர்ட்ஸ் தீர்ப்பு அடங்கி இருக்கு. கஞ்சாவோட உள்ளுக்க வச்சு பிஸ்னஸுக்கு வந்தாங்களே எனக்கு தெரியல, உள்ளுக்க வச்சு பிடிச்சிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனால் அப்படியான சந்தர்ப்பம் தான் நடக்குது. அரசாங்கம் ஒரு தீர்வை தரப்போதுன்னா நாங்கள் அரசாங்கத்தையும் கேட்டுக்கொண்டது இதில் இப்போ இப்போதைக்கு வந்து இந்த வழிபாடுகளோ ஏதோ ஒன்றை நிப்பாட்டி எங்களுக்கு ஒரு தீர்வை தந்துட்டு மக்களுக்கு இருக்கிற தீர்வை கொடுத்து கொடுத்துட்டு மக்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் என்னென்ன செய்ய முடியும். நாங்கள் மக்கள் கேட்கறது என்ன, எங்கட காணி எங்களுக்கு தான் இடிக்கிறது, அகற்றுறது, தூக்கி வைக்கிறது அது அரசாங்கத்தின முடிவு. அண்ணன் சொன்ன மாதிரி இது வந்து எங்கள்ட பரம்பரை காணி, பரம்பரை காணி நாங்கள் விட்டு கொடுக்குறது யாருமே தயாராக இல்லை. ஐயாவுக்கு வயது இப்போ எண்பது வயது, எழுபத்தஞ்சு வயது, எண்பது வயது ஆகுது.
சாப்பிடு.
இந்த சாந்தன்
அப்படியே ரேடோ கொண்டு வந்தா கொடுத்துட்டு போகல.
செய்யப்படுகின்ற இந்த ஏற்பாடுகளை நாங்கள் அறிந்து நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய கோஷங்களை கூட எழுப்பாமல் அமைதியாக சுலோகங்களுடன் மாத்திரம் எங்களுடைய அடையாள எதிர்ப்பை காட்டிக் கொண்டிருக்கின்றோம். இது சிங்கள மக்களுக்கோ அல்ல சிங்கள பௌத்தர்களுக்கு எதிரான நடவடிக்கை அல்ல. இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்தது என்று சொல்லப்பட்ட காலத்திலிருந்தே முதலாவது பிரதமர் அமரர் டி எஸ் அந்த பகுதியிலே தென்னமரவாடி போன்ற பகுதிகளை அந்த கந்தன் மலை போன்றவற்றை ஆக்கிரமித்து ஒரு பிரதேச செயலர் பிரிவிலே முப்பத்தி ரெண்டு விகாரைகள் கட்டுவதற்கான நிலச்சுவீகரிப்புகளை முடித்து வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுபோலத்தான் அது குருந்தூர் மலையாக இருக்கட்டும், அது வெடுக்குநாரி மலையாக இருக்கட்டும், ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. இந்த சட்டவிரோத ஆக்கிரமிப்புக்கு எதிராக, திசைக்கு எதிராக நாங்கள் போல் நீங்கள் ஒப்பந்தம் செய்ய தேவையில்லை. எல்லாமே நீதிமன்ற தீர்ப்புகள் சட்டபூர்வமான சட்டவிரோத விகாரை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தால் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுங்கள். இதற்கு நீங்கள் கூட்டங்களும் சமாதானங்களும் தேவையில்லை. வேண்டுமென்றால் உங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே உங்களுடைய மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கார், அதிலே ஒரு தீர்மானத்தை எடுங்கள். முதலில் தான் நாங்கள் சவால் விடுகிறோம், எடுத்து முடியுங்கள். அதை விடுத்து நீங்கள் வாருங்கள் அவர்கள் வாருங்கள் என்று காலத்தை இழுத்தடிக்காமல் இப்பொழுது இதுக்கான சட்ட வலு இழந்து கொண்டிருக்கிற நேரத்திலே கல்லூரியை வெளியேற்றி தமிழ் மக்கள் எல்லோரையும் அகற்ற முடியுமாக இருந்தால் ஏன் இந்த சட்டவிரோத விகாரையை அகற்றுவதிலே உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது? இந்த கேள்வியை நாங்கள் எழுப்ப விரும்புகின்றோம். ஆகவே இதை அடையாளமாக, இது ஒன்று மாத்திரமல்ல, சரி இதை ஒன்றை விட்டு விட்டு எங்களுடைய ஆக்கிரமிப்பு எங்களுடைய பூமி.